தற்போது விற்பனையில் அதிக மதிப்பெண் பெற சுறாவின் 10, 11 மற்றும் 12ஆம் வகுப்புகளுக்கான கொஸ்டின் பேங்க் மிகவும் குறைவான விலையில் அனைத்து கடைகளிலும் கிடைக்கும். உடனே வாங்கி பயன்பெறுவீர்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
நேற்று நடந்த Karunanidhi நாணய வெளியீட்டு விழாவில் மத்திய அமைச்சர் Rajnath Singh பங்கேற்றார். இதனால் பாரதிய ஜனதா திமுகவின் ரகசிய கூட்டணி வெட்ட வெளிச்சமாகி இருப்பதாக அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி சொன்னார். திருவொற்றியூர் எம்எல்ஏ கேபி சங்கர் இல்ல திருமண விழாவில் பங்கேற்ற Stalin இதற்கு பதிலளித்தார்.
Rajnath Singh அவர்களை நாம் அழைச்சதுனால ஏதோ பாஜகவோட நம்ம உறவு வச்சுக்கிட்டோம், உறவு வச்சுக்க போகிறோம் அப்படின்னு ஒரு செய்தியை கிளப்பி விட்டுருக்காங்க. இது மீடியாவுக்கு ஒரு தீனி. ஒவ்வொரு ஊடகங்களும் ஒவ்வொரு கோணத்தில் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. திட்டினாலும் திமுக தான், வாழ்த்தினாலும் திமுக தான். நாங்கள்லாம் ரகசிய உறவெல்லாம் வச்சுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அம்மையார் இந்திரா காந்தி அவர்களை சொன்னாங்க, கலைஞரை பொறுத்த வரைக்கும் திமுக பொறுத்த வரைக்கும் எதிர்த்தாலும் கொள்கையோடு எதிர்ப்பார், ஆதரித்தாலும் கொள்கையோடு ஆதரிப்பார் என்று சொல்லியிருக்கார். அதே போன்றே போதும் எங்களுக்கு. அந்த அளவுக்கு பழனிசாமி மாதிரி ஊர்ந்து போய் பதுங்கி போய் பதை வாங்குகிற புத்தி திமுகவுக்கு கிடையாது. எல்லோருக்கும் உரிய மரியாதையை நாங்கள் கொடுப்போம். அதுக்காக நிச்சயமாக சொல்கிறேன், உறுதியாக சொல்கிறேன், அண்ணா மீது ஆணையிட்டு சொல்கிறேன், நமக்கென்று இருக்கக்கூடிய உரிமையை ஒரு நாளும் விட்டு கொடுக்க மாட்டோம். இதுதான் அண்ணாவும் கலைஞரும் நமக்கு போட்டு தந்திருக்கக்கூடிய பாதை.
Karunanidhi நாணயம் ஹிந்தியில் இருப்பதாகவும் ராகுலை அழைக்காதது பற்றியும் பழனிசாமி விமர்சனம் செய்திருந்தார். அதற்கு Stalin காட்டமான பதிலளித்தார்.
கலைஞரை எந்த அளவுக்கு புகழணும், பாராட்டி பேசணுன்ற அவசியம் அவருக்கு இல்லை, தேவையும் இல்லை அவருக்கு. ஆனாலும் பேசினார் என்றால் உள்ளத்திலிருந்து உண்மையை பேசினார் அமைச்சர் Rajnath Singh அவர்கள். இதை வந்து சிலரால் தாங்கிக்க முடியல. ஒருத்தர் இருக்கார், எதிர்கட்சி தலைவர்னு ஒருத்தர் இருக்கார் இங்கே தமிழ்நாட்டில். அவர் நேற்று பேட்டி கொடுக்குறாரு. என்னன்னா, நாணயம் வெளியிடுறாங்க, இந்தியில இருக்கு, தமிழில் இல்லை. தமிழ் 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 தமிழ்னு முழங்குறாங்களா, இந்தியில இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஒன்று அரசியல் தெரிஞ்சிருக்கணும், இல்லை நாட்டினுடைய நடப்பு புரிஞ்சிருக்கணும், இல்லை மண்டல மூளையாவது இருக்கணும். அந்த நிகழ்ச்சி வந்து மத்திய அரசு அனுமதி கொடுத்து மத்திய அரசின் மூலமாக நடைபெறக்கூடிய நிகழ்ச்சி அந்த நிகழ்ச்சி. அது மாதிரி தான் தலைவருடைய கலைஞருடைய நாணயத்தை வெளியிடுகிற போது கலைஞருக்கு ரொம்ப பிடிச்ச எழுத்து தமிழ் வெல்லும்.
பெரும்பாலும் அவர் கையெழுத்து கொடுக்கிற போது தமிழ் வெல்லும் தமிழ் வெல்லும் என்று சொல்லுதான் சொல்லி எழுதி கையெழுத்து போடுவார் பெரும்பாலும். இல்லைன்னா அண்ணா வாழ்க, அண்ணா புகழ் ஓங்குக, பெரியார் வாழ்க அப்படிதான் சொல்லி கையெழுத்து போடுவார். ஆக அந்த தமிழ் வெல்லும் எழுத்து தமிழ் தான் எழுதப்பட்டிருக்கு. இதை கூட அவர் பார்க்காம, இதை கூட புரிஞ்சிக்காம, தெரிஞ்சிக்காம இப்படி ஒரு எதிர்க்கட்சி தலைவர் நமக்கு வந்து வாச்சிருக்கிறாரு அப்படின்னு தான் நமக்கு வருத்தமாக இருக்கு. கேட்குறாரு, ஏன் ராகுல் காந்தி அழைக்கல? ஐயா எதிர்க்கட்சி தலைவர் அவர்களே, மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்களே, இந்த நிகழ்ச்சி திமுக நடத்தலை. அந்த நிகழ்ச்சியை நடத்தினது ஒன்றிய அரசு. அது ஒன்றிய அரசினுடைய நிகழ்ச்சி. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இந்த சராசரி அறிவை கூட தெரிஞ்சிக்காம ஒரு எதிர்க்கட்சி தலைவர் இருக்கிறார் என்பதுதான் நமக்கெல்லாம் வேதனையாக இருக்கிறது. கலைஞருக்கு நாணயம் வெளியிடுகிறது ஒன்றிய அரசு. அதனால்தான் ஒன்றிய அமைச்சர் அழைச்சி அந்த நிகழ்ச்சியை நாங்கள் சிறப்பாக நடத்தி முடிச்சிருக்கிறோம். இதில் எங்கே பழனிசாமிக்கு வலிக்குது அதான் நான் கேட்குறேன்.